அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே நம்ம எல்லார் வாழ்க்கையிலுமே ஒரு பிரகாசம், ஒரு 440 வோல்டேஜ் லைட்டு அப்படி பின்னாடி மின்ற மாதிரி நமக்கு இருக்கும். ஒரு பிரகாசத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம்னு அர்த்தம். வருடங்கள் உருண்டோடி வந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில நிறைய வருஷத்தை கடந்து வரோம். வயசு ஏறிக்கிட்டு இருக்கு, வாழ்க்கை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி சூழ்நிலையில இது மாதிரி வருஷ பிறப்பு அப்படிங்கிறது வருஷா வருஷம் வந்துட்டுருக்கு. அதுல இந்த தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் அப்படிங்கிற வருஷம் பிறக்கிறது. இந்த வருஷத்துல நம்ம லைஃப்ல ஏதாவது மாற்றம் ஏற்படுமா? ஏஜ் போகுது சார், மேரேஜ் பண்ணணும், ஏஜ் போகுது செட்டில் ஆகணும், ஏஜ் போயிட்டுருக்கு, ஒரு வீடு கட்டணும், பல கனவுகள், கனவே வாழ்க்கையா இருக்கு. இந்த வருஷ பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். ஒவ்வொரு இடத்துல சனி பெயர்ச்சி வருது, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. ஆனா எந்த பெயர்ச்சியும் எனக்கு நடக்க மாட்டேங்கிறது. இப்படி பல குமுறல்கள் நம்ம கிட்ட இருக்கும். ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, இந்த தமிழ் வருட பிறப்பு நம்ம வாழ்க்கையில பெரிய பிரகாசத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையை முதல்ல நெஞ்சில நிறுத்துங்க. நம்மெல்லாம் ஒரு எலெக்ஷன்ல ஓட்டு போடும்போது நினைப்போம் இல்லையா, இந்த தடவை இதெல்லாம் நடக்கும், ஒரு நம்பிக்கை தானே. நம்பிக்கை எல்லா இடத்துலையும் வைக்கிறோம் இல்ல. ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்கன்னா எப்படி இந்த ஆப்ரேஷன்ல சக்சஸ் ஆயிடுவோம் அப்படி நம்புறோம் இல்லை. அதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்ல நம்பிக்கையை முதல்ல வச்சா சக்சஸ் தானா நடக்கும். என்னங்க இப்ப எல்லாரும் சொல்றாங்க, என்னங்க வருஷ புரட்சி, இந்த வருஷ பிறப்பு பலன்லாம் என்னத்தை கேட்டு நடக்கிறதா நடக்கும் அப்படின்வாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் ஜோதிடம் பார்க்கிறோம்னா, நம்ம போற பாதைய நம்ம எண்ணத்துல அதை சரி பண்ண முடியும். நீங்க இந்த உலகத்துல எதை வேணாலும் நினைக்கலாம். நீங்க வந்து கோயம்பேட்டுக்கிட்ட நான் வந்து ஒரு இடம் வாங்கணும் சார், அண்ணா நகர்ல ஒரு இடம் வாங்கணும், ஆவடியில் ஒரு இடம் வாங்கணும், கோயம்புத்தூர்ல இடம் வாங்கணும், இதுல கரூர்ல இடம் வாங்கணும், தஞ்சாவூர், எது வேணாலும் நினைக்கலாம். நினைக்கிறதுக்கு அடுத்த முயற்சி ஆரம்பிக்கணும்.
அது ஆரம்பிச்சாதான் அந்த எண்ணம் சக்சஸ் ஆகும். அந்த முயற்சி ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு தசாபுத்திகளும் கிரகங்களும் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது நாம் அந்த எண்ணத்திலே கடைசி வரைக்கும் பயணிக்கணும். இதுக்கெல்லாம் நம்ம மனசு தான் காரணம். ஒரு மனுஷனை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போறதும் மனிதனுடைய மனம்தான். மிகப்பெரிய தாழ்ந்த நிலைக்கு கொண்டு போறதும் மனிதனுடைய மனம்தான். அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள் படம் பார்த்திருப்பீங்க. என்ன இதெல்லாம் சொன்னா யாருக்கும் டக்குன்னு தெரியாது, அதனாலதான் படம் பேரை சொல்லணும். அகம் பிரம்மாஸ்மி, எல்லாமே நாம தான் படைக்கிறோம். நானே கடவுள், நம்ம தான் படைக்கிறோம் வாழ்க்கையில எல்லாத்தையும். இதுவரைக்கும் இத்தனை ஆண்டுகள் நம்ம வாழ்க்கையில எதை படைச்சோம் படைக்கல, இது எல்லாத்தையும் நிப்பாட்டுறோம். இப்ப இந்த வருஷம் நாம படைக்கிறோம். எதிர்பார்ப்புகளை முதல்ல குறைக்கிறோம். இன்னொருத்தவங்களை நம்புறதை முதல்ல குறைக்கிறோம். எல்லாரும் ஒரு சபதமே எடுத்துப்போம். இந்த விசுவாவசு வருஷத்துல இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டத்திற்கு, எனக்கு இந்த பயிற்சிகள்லாம் சக்சஸ் ஆகாம போனதுக்கு எனக்கு காரணம் நான் மற்றவர்களை நம்பியதுதான். நான் என்னை என்று நம்புகிறேனோ, நான் என்னுடைய ஒவ்வொரு நாளும் வருஷ பிறப்பு தான் அப்படிங்கிற ஒரு சபதத்தை எடுங்க என்னுடைய அன்பு பிள்ளைகளா. இதுதான் நான் சொல்றது. சபதம் நீங்க எடுக்கணும். நான் எடுத்துட்டேன், நீங்க எடுங்க. இந்த வருஷத்துல என்னைய நான் முதல்ல நம்ப போறேன். எனக்கு என்ன திறமை இருக்கோ அதை வச்சு நான் வெளி உலகத்துக்கு வரப்போறேன். எனக்கு நினைக்கிறத நான் நடத்த போறேன். இன்னொருத்தவங்களை நம்புறதை முதல்ல நிப்பாட்டிக்க போறேன். இந்த எண்ணம் இருந்துட்டாலும் இந்த வருஷம் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது. சிறப்பா இருக்க போறீங்க. இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உலகில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து அமோகமான வளர்ச்சியை பெறப்போகிறீர்கள். இது ஆண்டவனின் உத்தரவு. இது ஆண்டவனின் உத்தரவு. நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ள வாங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ராசிக்கும் நான் இப்போ பலன்களை ஆரம்பிக்கிறேன். உயர்வுக்கு உயர்வு காட்டும் மேஷராசி அன்பர்களே, ஒரு மனுஷன் எப்படி வாழணும் அப்படிங்கிறது மேஷராசியை பார்த்து கத்துக்கலாம். ஒரு எதிரியே என்னை குத்துறதா இருந்தாலும் பின்னாடி குத்தாதீங்கடா, தயவு செய்து முன்னாடி குத்துங்க. இதை சொல்றவர்கள் தான் மேஷராசிக்காரர்கள். தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடாதவர்கள் மேஷராசிக்காரர்கள். அது தேவையில்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா தலை அங்க கொடுக்க மாட்டாங்க.
ஆனா எல்லாத்துலயும் முன்னாடி நிக்கிற மாதிரியே இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் தெளிவா தெரியும் எது தேவை எது தேவையில்லை, எதுல நம்ம தலையை கொடுக்கலாம், எதுல தலை கொடுத்தா திருப்பி வரும். ஏன்னா சில பேருக்காக தலையை கொடுத்து தலை போனவங்களாம் உண்டு. தான் தலையை சரியா காப்பாத்திக்கிறவங்க மேஷராசிக்காரர்கள். என்ன கணக்கா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கணக்கா இருந்தாலும் சரி, எந்த சதுரங்க விளையாட்டா இருந்தாலும் சரி, அதுல முழுமையா சக்சஸ் பெற முடியும் மேஷராசியால. ஆர்வமா ஆரம்பிப்பாங்க, களத்துல இறங்குவாங்க, பிடிக்கலன்னு அழகா விலகுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நேரமும் காத்திருப்பாங்க அடுத்த ஒரு சந்தர்ப்பத்திற்காக. இருக்கிறதே கட்டின்னு அழுகிறது கிடையாது. சில பேர் வாழ்க்கையில இருக்கிறத கட்டின்னு அழுகுவாங்க, முன்னேறதுக்கான எண்ணமே வராது. ஏன்? அடுத்த சந்தர்ப்பத்தை நம்ம பார்க்கறது கிடையாது, அடுத்த சந்தர்ப்பத்தை பத்தி யோசிக்கிறது கிடையாது, சந்தர்ப்பம் வந்தாலும் அதை பயன்படுத்துறது கிடையாது. ஆனா மேஷராசி இதை மூணையும் செய்யும். மேஷராசிக்காரவங்க ஒரு மேடையில இருக்கிறாங்க, மேஷராசிக்காரவங்க ஒரு வீட்டுல இருக்கிறாங்க, மேஷராசிக்காரவங்க ஒரு கூட்டத்துல இருக்காங்கன்னா அவங்களுடைய பார்வை பல இடத்துல இருக்கும், எண்ணம் பல இடத்துல இருக்கும். பார்வை ஒரு பக்கம், எண்ணம் ஒரு பக்கம். இது எல்லாம் பார்க்கும்போது அவங்கள தோல்வி பயப்படும், நெருங்கிறதுக்கு பயப்படும். இருந்தாலும் மேஷராசிக்குள்ள சில தர்ம சங்கடம் வருதே. ஏன்? இத்தனை காலங்கள் மேஷராசியை நான் கடந்து வரும் பொழுது நான் இந்த ராசியில பிறந்ததுனால அந்த தர்ம சங்கடம் நான் அனுபவிக்கிறேனே ஏன் அப்படின்னும் போது எதிர்பார்ப்புகளை அதிகமாக வச்சிருக்கிறது உண்டு. என்னைக்குமே உங்களுடைய கட்ஸ் ஒண்ணு இருக்கு, எதை நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. மற்றவங்களை உங்க கீழே நிப்பாட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. யாருக்கும் நீங்க அடிபணிஞ்சு போறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, அது உங்களுக்கு வராது. சார் நான் பணிந்து போகணும்னு நினைக்கிறேன், நல்லது. ஆனா மேஷராசி குனிந்து போக தெரியாது. இந்த ஜால்ரா அடிக்க மேஷத்துக்கு தெரியாது. ஒரு காரியம் முடிஞ்சதுன்னா மேஷராசிக்காரர்கள் அந்த காரியத்தை விட்டுட்டு அடுத்ததுக்கு போயிடணும். அதுதான் மேஷம். அந்த காரியத்திலே திரும்பி உழண்டு கொண்டே இருக்கக்கூடாது. இதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும். இத்தனை வருஷங்கள் கடந்திருக்கு. இந்த விசுவாவசு வருஷத்திலிருந்து ஒரு முயற்சியை மேஷம் ஜெயிக்கலைன்னா அப்ப இன்னும் இந்த உலகத்தை நாம புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். இப்ப இந்த உலகத்தை புரிஞ்சுக்கலாமா? அதுக்குதான் தம்ப்நெயில்ல நாங்க கொடுத்துருக்குறோம், இந்த உலகத்தை புரிஞ்சுக்கலாமா அப்படின்னு.
போட்டிருக்கா இல்லையா? தமிழ்ல பார்த்திருப்பீங்க. இது உலகத்தை புரிஞ்சுக்கிற நேரம். இது வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க, உலகத்தை புரிஞ்சுக்க வேணாமா? இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த வருஷம் இல்லை, எல்லா வருஷத்துலயும் நீங்க சூப்பர் ஸ்டார். சினிமா துறையில சூப்பர் ஸ்டார் இருக்கலாம், வாழ்க்கையிலேயே சூப்பர் ஸ்டார்னு இருக்கணும் இல்லையா? நம்ம வாழ்வாங்கு வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில நாம என்னைக்கும் சூப்பர் ஸ்டாரா இருக்கணும். ஏதோ ஒரு துறையில மட்டும் சூப்பர் ஸ்டார் இருந்தா போறாது. மேஷம் என்னைக்கும் சூப்பருக்கு சூப்பர். அப்படிப்பட்ட மேஷத்திற்கு இந்த விசுவாவசு வருஷம் கொட்டி கொடுக்கக்கூடிய பலனை நமக்கு கிடைக்கிறது. பலன்னா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய நல்ல பலன். இதுக்கு நாம செய்ய வேண்டியது சில ஸ்கிரிப்ட் ரைட் நம்ம கரெக்டா பண்ணணும். சில படம்லாம் சக்சஸ் ஆகும். சம்சாரம் அது மின்சாரம், பாக்யராஜ் சார் படம், பாரதி ராஜா சார் படம்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன வெற்றினா கதை சரியா இருக்கும். அதுவும் பாக்யராஜ் சார் படம், விசு படம்லாம் பார்த்தீங்கன்னா கதை தான், வசனம் தான். இப்போ மேஷ ராசி இந்த வருஷத்துல எல்லாத்துலயும் சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் நீங்க எழுதி ஆகணும். ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் நீங்க எழுதி ஆகணும். வரை அறைன்னு சொல்லு, நமக்குன்னு ஒரு பிளான், நமக்குன்னு ஒரு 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 போர்ஷன் உருவாக்கணும். சார் இது வரைக்கும் நான் 10ஓட 11 இருந்தேன் சார், அத்தோட இது ஒன்னா இருந்தேன் சார், இப்ப வேண்டாம் சார், நீங்க தனியா வாங்க சார், உங்களுக்கு நீங்க சிங்கிளா இருங்க சார், நீங்க எடுக்கிற முடிவு சிறப்பா இருக்கும் சார். உங்களை தேடி எல்லாரும் வருவாங்க, உங்களை தேடி ஒரு கூட்டமே வரும். இதுதான் மேஷம். இந்த வருஷத்துல உங்களோட பலத்தை நீங்க காட்ட முடியும். இது சாதாரணமான 10ஓட 11வது வருஷமா நினைச்சிட்டு போயிடாதீங்க. விசுவாவசு வருஷத்தை விரோதிகளை துரோகிகளை இனம் கண்டு கொண்டு அவர்களிடமிருந்து விடை பெறக்கூடிய வருஷம். விரோதிகளை இனம் கொண்டு அவன் யாரு தெரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட விடை பெறக்கூடிய வருஷம். ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துல உங்களுக்கு ஜாக்பாட்ல எப்படின்னா எதிரி யாருன்னு தெரிஞ்சிடும், துரோகி யாருன்னு தெரிஞ்சிடும், விரோதி யாருன்னு தெரிஞ்சிடும். ஒரு தனி ஸ்கெட்ச் போடுங்க. ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் பண்ணீங்கன்னா எங்கேயோ போட போறீங்க. இதுல பிளஸ் அப்படின்னா என்ன பிளஸ்ல வரும்? ராகு உங்களுக்கு பிளஸ்ல இருக்கார். உங்களுடைய முன்கோபம் ஒரு மைனஸ், அதே முன்கோபத்தை பிளஸ் ஆக்க போறார் ராகு. அப்ப எல்லாருக்கிட்டையும் உங்க கோபத்தை உள்ள அடக்கிக்கிட்டு இந்த வருஷத்துல சிரிச்ச முகத்தோட ஃபேஸ் பண்ணுங்க எல்லாரையும். உங்க கோபத்தை இந்த வருஷம் வெளிக்காட்டவே வேண்டாம். இந்த வருஷத்துல உங்க கோபத்தை அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு சிரிச்ச முகத்தோட பல சிக்கல்களை அழகாக அவிழ்க்க போறீங்க. இது உண்மை. கணிசமா பண வரவுகளை எதிர்பார்க்க போறீங்க.
ஏழரை சனி ஆரம்பிக்குது, சனி நமக்கு வந்து சாதகம் இல்லாம போயிடுவாரு, இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வரவே கூடாது. சனி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாரு. சனி உங்களுக்கு சப்போர்ட்டிங்ல வராரு, உங்களை உயர்த்தி பார்க்க போறாரு. இப்போ நீங்க திட்டமிடுதல்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏழரை சனி காலகட்டத்தில் திட்டமிடுதல், இந்த வருஷம் ஏழரை சனியோட ஸ்டார்டிங் ஆகும்போது சரியான திட்டமிடுதல் உங்களுக்கு அவசியம். அப்ப திட்டமிடுதல், பிளானிங் இல்லாம இறங்காதீங்க. இந்த வருஷத்துல எதை எடுத்தாலும் பிளானிங். ஊருக்கு போறீங்களா பிளானிங். வீட்ல இருந்து கிளம்பும் போது ரூம் புக் பண்ணிடுங்க, ஹோட்டல் புக் பண்ணிடுங்க, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணலாம் பிளான் பண்ணுங்க, அப்புறம் டூர் போங்க, அங்க போய் பார்த்துக்கிறேன், அப்ப போய் பார்த்துக்கிறேன், அந்த நேரம் பார்த்துக்கலாம். இந்த கதை இந்த வருஷத்துல வேலை செய்யாது. இவ்வளவுதான் ரூல்ஸ். குரு பகவான் அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, சும்மா இல்ல. உங்களுக்கு நீங்க கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள்லாம் பாடமாக அப்படி மனப்பாடமா வரப்போகுது. ஒரு இடத்துக்கிட்ட போகும்போது உங்களுக்கு கரெக்டா அப்படி தடுத்து நிப்பாட்டுவார். வேணாம் ராஜா இப்படி போ அப்படின்னுவார். ஏற்கனவே நம்ம இடத்துல சிக்கணும்ல, வேணாம் அப்படின்னுவார். எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துவார். ஞாபக சக்தி அதிகரிக்கும். மேஷத்திற்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். எப்பேற்பட்ட மனிதர்களையும் சந்திக்கிறதுக்கான நல்ல ஆற்றல் வரும். ஒருத்தவங்களை ஃபேஸ் பண்றதுக்கான நல்ல டைம். ஒரு பண பிரச்சனையா இருந்தாலும் சரியா ஃபேஸ் பண்ணுவீங்க. சில பூமி பிரச்சனைகள்லாம் இப்போ கிளியரன்ஸ் ஆகும். சார் எனக்கு இந்த பூமியினால பெரிய பிரச்சனை சார், இட பிரச்சனை, வழக்குகள், கோர்ட்டு கேஸ், இதெல்லாம் இப்ப கிளியர் ஆகும். ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்றதுக்கு நீங்க சரியான டைம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நீங்க பாருங்க, இந்த வீடியோ முடியறதுக்குள்ள நான் உங்களுக்கு சில தகவல் கொடுக்குறேன். அப்போ ஃபேஸ் பண்ற டைம், ஒதுங்கி போற டைம் இல்ல, ஓரங்கட்டுற டைம் இல்ல, பயந்து போற டைம் இல்ல, இது ஃபேஸ் பண்ற டைம். அப்ப மேஷத்திற்குள்ள தீயாக எண்ணங்கள் உருவாகும். நெருப்பு வெளியிலே தெரியக்கூடாது, நெருப்புடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல பாட்டுல, அதுதான் அதான் மேஷம். வெட்ட வெட்ட முளைத்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள். சாதாரணமாலாம் ஒன்னும் தூக்கி எறிஞ்சிட முடியாது. அப்படிப்பட்ட மேஷத்திற்கு சில குறிக்கோள்களை ரொம்ப திடமா மனசுல வைங்க. கரெக்டான ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதுங்க, பிளான் போடுங்க. இந்த வருஷத்துல உங்களுக்கு 100% நன்மைகளை பெற முடியும். சும்மாலாம் நான் வார்த்தைக்கு சொல்லல, நான் சொன்னதை மட்டும் பிளான் பண்ணுங்க. உங்களுடைய பூமி பிரச்சனைகள் தீர்வடையும், வழக்கு பிரச்சனைகள் தீர்வடையும், சொசைட்டியில உங்களுக்குன்னு ஒரு பலம் ஏற்படும், உங்களுக்குன்னு ஒரு கௌரவம் ஏற்படும். இந்த விசுவாவசு வருஷம் பட்டங்களையும் பதவிகளையும் நீங்க போட்ட ஸ்கெட்ச் மூலமாக சக்சஸ் பண்ண வைக்கும். இது தோத்து போற வருஷம் இல்ல, ஜெயிக்கிற வருஷம். வாழ்த்துக்கள். இந்த வருஷம் முழுமையாக முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபாடு பண்ணுங்க.
சித்தர்களை வழிபாடு பண்ணுங்க, பெரியோர்களை வழிபாடு பண்ணுங்க. பெரியவங்க ஏதாவது சொன்னா கேளுங்க. சித்த புருஷர்கள்னு சொல்லுவாங்க. ரமணாசிரமம் ஒரு தடவை போயிட்டு வாங்க, திருவண்ணாமலை ஒரு தடவை போயிட்டு வாங்க. யோகி சுரத்குமார், அந்த பகவான் யோகி சுரத்குமார்ஜி ஒரு தடவை அவரை நீங்க அவர் இடத்துக்கு சென்று அவருடைய எண்ணங்களை உருவேற்றுங்க. நிறைய நல்லது நடக்க போகுது உங்க வாழ்க்கையில. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நிறைய அமைதியை காப்பாத்துங்க. ரொம்ப காமா மூவ் பண்ணுங்க, எல்லாமே சக்சஸ். ரொம்ப காமா மூவ் பண்ணுங்க. சதுரங்க விளையாட்டு உங்களுக்கு நான் சொல்லி தரணுமா? சரியா விளையாடக்கூடியவர்கள் என்ன ஆட போறீங்கன்னு யாருக்குமே தெரியக்கூடாது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இது உலகத்தை புரிஞ்சுக்கிற நேரம்.